தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரரும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. இவர் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் மூன்றாம் வாரம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு முக்கியமான ஒரு செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? நாமளும் இயேசுடைய தாயாகவோ சகோதரராகவோ சகோதரியாகவோ மாற முடியும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறார். எப்படி? அவருடைய கடவுளுடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்றணும் அப்படின்னா நாமளும் இயேசுவின் தாயா சகோதர சகோதரியாக மாற முடியும். ஏன்னா நம்மள நிறையா பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், ச்சே நிறைய தாய்மார்களுக்கு எனக்கும் ஏசப்பா மாதிரி ஒரு பையன் இருந்தா நல்லா இருக்குமே, நானும் ஏசப்பாவுக்கு அம்மாவாக இருந்திருக்கலாமே, நானும் ஏசப்பாவுக்கு அண்ணனா தம்பியா தங்கச்சியா அக்காவாக இருந்திருக்கலாமேன்னு சில பேருக்கு ஆசை இருக்கும். எல்லாருக்கும், எனக்கும் கூட அந்த ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசைக்கெல்லாம் ஒரே ரீசன், ஒரே வழி என்ன அப்படின்னா, கடவுளின் திருவுளத்தை நம்ம நிறைவேற்றணும்னா நாமளும் மாற முடியும். இதில் இன்னொரு உள்ளர்த்தம் என்ன இருக்குது? அப்போ அன்னை மரியாள் கட இயேசுவுக்கு தாயாக மாறியிருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி முதல் முதல்ல கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க. நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்குறாங்க. என்னத்த என்ன அந்த விஷயம்? கடவுளையே மனிதனாக மாற்றி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க எப்படிப்பட்ட திருவுளத்தை நிறைவேற்றியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். கடவுள் அப்படிப்பட்ட ஒரு ஆளை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தாயாக எப்படி நினச்சி பாருங்கள். ஸோ நாமளும் கடவுளுடைய திருவுளத்தின்படி நடக்கணும். அதுக்கு தான் நமக்கு ஏசப்பா நிறைய வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காரு. அதன்படி நடந்து நாமளும் இயேசுவினுடைய தாயாக சகோதர சகோதரியாக மாறலாம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.